ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க தமிழ்லயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச முருகனோட சுவாரஸ்யமான பிறப்பு கதையை பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு காலத்துல சூரபத்மன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தானா. அவன் வந்து தேவர்களையும் மக்களையும் ரொம்ப கொடுமைப்படுத்தினானா. அவனை யாருனாலும் எதுவுமே பண்ண முடியலையா. அதனால தேவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சிவபெருமான்கிட்ட போய், அந்த சூரபத்மனால எங்க எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்க எல்லாரையும் நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்களாம். அப்ப சிவபெருமானோட கண்ணுல இருந்து அக்னி தீ வெளியே வந்துச்சாம். அந்த அக்னி தீயை வந்து வாயு தேவனும் அக்னி தேவனும் எடுத்துட்டு போய் கங்கை நதியில போட்டாங்களாம். அந்த அற்புதமான அக்னி சுடர் வந்து ஆறா பிரிஞ்சு ஆறு தாமரை மலர் மேல விழுந்துச்சாம். அந்த ஆறு தாமரை மலர்ல இருந்து ஆறு அழகான குழந்தைகள் பிறந்தாங்களாம். அந்த ஆறு குழந்தைகளையுமே வந்து கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தாங்களாம். கார்த்திகை பெண்களை எடுத்து வளர்த்தனாலதான் முருகனுக்கு வந்து Karthikeyan அப்படின்னு பேர் வந்துச்சு. அப்புறம் வந்து பார்வதி தேவி அம்மா வராங்க. பார்வதி தேவி அம்மா வந்து அந்த ஆறு குழந்தைகளையும் வந்து தன்னோட பிள்ளைகளா சேர்த்துக்கிறாங்களாம். அந்த ஆறு குழந்தைகளையுமே வந்து ஒரே ஒருவரா மாத்திட்டாங்க. அதாவது ஆறு முகத்தை வந்து ஒரு முகமா மாத்திட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து முருகன் அப்படின்னு பேரிடுறாங்க பார்வதி அம்மா. பார்வதி அம்மா வந்து முருகனுக்கு வந்து வேல் கொடுக்குறாங்க. அந்த வேலை வச்சுதான் வந்து சூரபத்மனோடய அவங்களோட சேனைகளையும் வந்து ஆஹ் நம் நம்மளோட முருகன் வந்து அழிக்கணும். அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேனைகளை வந்து முருகன் வந்து அழிக்கிறாரு. அடுத்து சூரபத்மனோட அழிக்க போகும்போது சூரபத்மன் வந்து முருகன்ட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அதற்கு முருகன் என்ன பண்றாரு அப்படின்னா, சூரபத்மனை வந்து ரெண்டு பாகமா பிரிக்கிறாரு. ரெண்டு பாகமா பிரிச்சு வந்து ஒன்னை வந்து மயிலாகவும் ஒன்னை வந்து சேவலாகவும் வந்து மாத்திட்டாரு. மாத்தி தன்னோட வாகனமா வந்து அஹ் சூரபத்மன் வந்து வச்சுக்கிட்டாரு. அந்த நாளை நினைவு கூர்ந்துதான் இன்னும் நம்ம வந்து கந்த சஷ்டி வந்து கொண்டாடுறோம். யார் யாருக்கெல்லாம் இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகள் பார்க்கணுமோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.